மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் மறைந்த போது சமூக வலைதளம் முழுக்க ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது. ஒரு நல்லவரை இழந்துட்டோம், ஒரு நல்லவரை இழந்துட்டோம் அப்படின்னு. அதே செய்திக்கு கீழே பல பேர் கமெண்டாக போட்டது ஒரே ஒரு செய்திதான், ஒரு நல்லவரை இழந்துட்டோம், இன்னொரு நல்லவரை இழந்துவிடக் கூடாது என்று. அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது, அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது. ஒரு நேர்மையாளர், அவர் அரசியல் தனிப்பட்ட முறையில மட்டுமே நேர்மையாளர் விஜயகாந்த். ஆனால் கொள்கையில், கோட்பாட்டில், சித்தாந்தத்தில், அரசியலில் கரம்படாத கைகளுக்கு சொந்தக்காரன் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவரை இழந்துவிடக் கூடாது என்று ஒவ்வொருத்தரும் பதிவு செய்தான். ஆனால் நாம எப்பவுமே அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, நீ பெத்த தாயை பட்டினி போட்டு எத்தனை அன்னதானம் பண்ணாலும் வீணு. நம்ம உயிரோடு இருக்கும்போது தாய்க்கு வந்து சோறு போட கிடையாது, செத்த பிறகு கல்லறை கட்டி கும்பிடுறது. கட்சி வளர்ந்திருக்கிறது. கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னா, தெய்வ திருமணார் முத்துராமலிங்கத்தோட நினைவிடத்துக்கு போகும் பொழுது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவன் ஒரு பேருந்திலிருந்து கையை நீட்டி அண்ணன் அடுத்த நாம தான் என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது. இளைய தலைமுறை போய் சேர்ந்துருச்சு. எனக்கு முன்னாடி பேசுற எல்லாரும் அந்த கட்டமைப்பு கொடுத்தான்னு சொன்னாங்க. ஆனால் அதில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது பொருளாதாரம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொதுக்குழுன்னு நினைக்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் இதே சென்னையில சொன்னாங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் சொல்லி கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு. ஆயிரம் பேர் ஆயிரம் திட்டத்துல எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் இருநூத்தி ஒன்பது பேர் எட்டு வருஷத்துல. இதை சொல்வதற்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்காதீங்க. நான் மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் சாட்டையின் வருமானத்திலிருந்து நாம் தமிழர் கட்சி கொடுத்தாருங்க. தனிப்பட்ட முறை நிறைய அதுல இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி திட்டத்துல ஒரு ஆயிரம் பேர் கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா? முடியும். ஆனா செய்யல. முதல்ல இந்த இந்த மாதத்துல இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்துல ஆயிரம் பேரும் நிரம்புவது மட்டும்தான் நம்முடைய முதல் வெற்றியாக இந்த பொதுக்குழுவில் இருக்கிற சூழ்நிலையாக இருக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் இணைய போறீங்க? நீங்க ஒரு கட்சிக்கு பத்து லட்சம் ரூபாய் கூட மாதம் வருமானம் வரலன்னா, பொங்கலா அண்ணன் ஒவ்வொருத்தரா கூட்டு கேட்கறது. மாவீரர் நாளுக்கு நான் உட்கார்ந்துட்டு இருபத்தஞ்சு பேர்ட்ட அண்ணன் என் முன்னாடி பிச்சை எடுத்தாரு. ஐம்பதாயிரம் போடுங்க, இருபத்தஞ்சாயிரம் போடுங்க. இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் நம்மகிட்ட இருந்தா யாரிடத்திலும் கை நீட்ட வேண்டிய தேவை கிடையாது. நம்ம கிட்ட மாசம் பத்து லட்ச ரூபா இருக்கும். கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு சம்பளம் போடலாம். கட்சி ஒரு உறவுக்கு ஒரு விபத்தாயிருச்சா, ஒரு பள்ளி கட்டணமா, ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கல்யாணமா, கட்சி காசு எடுத்து கொடுக்கலாம். யார்கிட்ட போய் கையேந்தணும்? கட்சிக்குன்னு ஒரு ஃபண்ட் வந்துரும். இந்த இந்த பொதுக்குழு நடத்துவதற்கு எத்தனை பேர்ட்ட ஒவ்வொருத்தரையும் காசு கேட்டு ஐம்பதாயிரம் கொடுங்க, இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க. இந்த நிலைமைக்கு அண்ணன் சீமானை விடக்கூடாது. நம்ம வெளில போறோம், கோட்டையை பிடிக்க போறோம், அதெல்லாம் முதல்ல, அதெல்லாம் அடுத்த கட்டம். முதல்ல கட்சிக்கான வருமானத்தை இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்தின் மூலமாக கொண்டு வாங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த பொதுக்குழுக்கு நான் வந்தேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தேசிய இன விடுதலை களத்தில் தன்னுயிர் ஈந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி, நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வருங்கால தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட வருங்கால சட்டமன்ற உறுப்பினர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். ஒரு அரசியல் கட்சி மெல்ல மெல்ல வளர்ந்து இன்று மக்களுக்கு நம்பிக்கையூட்டி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் என்ற அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்றால், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் முதல் முதலாக ஒரு அரசியல் கட்சி வந்ததென்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம். அது வீழ்த்தும் போது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் என்ற இந்திய தேசிய கட்சிகளை எதிர்த்து ஒரு திராவிடம் என்கின்ற தத்துவத்தை முன்னிறுத்தி இந்திய தேசியத்தை வீழ்த்தி திராவிடம் என்கின்ற ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது. அதற்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் களமாடினார்கள். அதன் பிறகாக இந்தியமும் வேண்டாம், திராவிடமும் வேண்டாம், தமிழ் தேசியமே தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற தத்துவத்தை முன்வைத்து ஒரு அரசியல் கட்சி வளர்ந்து நிற்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். நம்ம பதிமூணு ஆண்டுகளை கடந்து பதினான்காவது ஆண்டுகளை அடியெடுத்து வைக்க போகிறோம். இப்ப பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் நாம் தமிழர் கட்சியிலே உள்ள சிக்கல்கள், நாம் தமிழர் கட்சியிலே உள்ள பிரச்சனைகள், மாநில பொறுப்பாளர்கள் குறித்த பிரச்சனைகள் என்று ஒவ்வொருவர்களாக அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். கட்சியினுடைய வளர்ச்சி குறித்தும் கட்சியில் இருக்க சிக்கல் குறித்தும் பதிவு செய்தார்கள். நான் வந்து உங்களை எல்லாம் வாழ்த்துறதுக்கு தான் வந்திருக்கிறேன். அரசியல் கட்சி என்றால் வளர்ந்து வருகிறது என்றால் இப்படியான சிக்கல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். திமுக சிக்கல் இல்லையா? அண்ணா திமுக சிக்கல் இல்லையா? எல்லா கட்சியிலையும் சிக்கல் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் வேலை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். குறிப்பா நான் மதுரையில பிறந்ததுனால மதுரையை வச்சு உங்களுக்கு சொல்றேன். அங்க ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு அமைச்சர்களுக்குள்ளயுமே சரியான போக்கு இருக்கிறது என்றால் இல்ல, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பான். ஆனா ரெண்டு பேரும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ரெண்டு அணியா இருப்பான், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். கட்சிக்கு உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்துகிட்டே இருப்பான். அவன் சண்டை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அரசியல் கட்சி வளர்கிறது என்றால் இப்படியான சிக்கல்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை அண்ணன் பார்த்துக் கொள்வார். நீங்க கட்சிக்கு வேலை செய்யறதை மட்டும் பாருங்க. நாம் தமிழர் கட்சிக்கு உறுப்பினர்களை கொண்டு வருவது, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை கேட்பது, நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அமர்த்துவதற்கான வேலைகளை மட்டும் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை முன்னக்கூடி வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.